அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு புதினாவை வச்சு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு அருமையான கூல்ட்ரிங்க்ஸ் இது. அடிக்கிற வெயிலுக்கும் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவிலே பார்க்கலாம். நம்ம புதினா ரெடி பண்ணிக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் புதினாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் இலைகளை மட்டும் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா கழுகிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு முதல்ல நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டு இந்த சிரப்பு எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு. அரைச்சதை நம்ம வடிகட்டிக்கிடுவோம். நல்லா வடிகட்டிடுவோம். எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. நல்லா அந்த மாதிரி நைஸு ஜல்லடை வச்சு எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம இதை எப்படி சிரப்பு காய்ச்சலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நம்ம இந்த புளிஞ்சு எடுத்து வச்ச அந்த சாறை நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, இந்த கப் அளவுக்கு எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அந்த கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு தண்ணி நான் எடுத்துருக்கேன். எந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்தோமோ அந்த அளவுக்கே நான் எடுத்திருக்கேன். இதில் போட்டு கழுவிட்டு ஊற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம இதை கைவிடாமல் கொஞ்சம் நேரம் நல்லா நம்ம கிண்டலாம். ஒரு பிசுக்கு பதம் வர அளவுக்கு நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கிறோம். அதை இதே மேலாப்பில் வர்ற இந்த ஆடைகளை வந்து இந்த நுரக்கட்டி வர்றதை நம்ம அப்படியே கொதித்த உடனே எடுத்துருவோம். அதை கொதிக்கும்போது இந்த இலைகள்லாம் கொஞ்சம் துகள்கள் போனது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். இதை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். அடுப்பு மீடியமாகவே இருக்கட்டும், பொங்கி ஊற்றிரும். இந்த வடிகட்டியில் போனது அப்படியே பொங்கி பொங்கி வரும். அதை மட்டும் நம்ம எடுத்து விட்ருவோம். கொதிக்கும் போதே எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். நல்லா காய்ச்சியாச்சு. பிசுக்கு பதம்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு நம்மளுக்கு சுண்டி வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே ஆறட்டும் கொஞ்ச நேரம். நம்ம வடிகட்டிட்டு நம்ம இதை எப்படி சர்பத் போடலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இன்னொரு தடவை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். அதில் கொஞ்சம் துகள்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த சிரப்பை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு எப்போ தேவையோ ஜூஸு அந்த மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு எப்போல்லாம் தேவையோ அந்த டைமில் நம்ம இந்த சிரப்பை ஊற்றி நம்ம புதினா சர்பத் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கலர் வேணுன்றக்காக நான் கலர் தனியாக போட்டுக்கிறேன். இல்லைன்னா நம்ம அது பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் எத்தனை நாளைக்கு வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை நிறைய என்னக்கா நீங்கள் இன்னும் அளவுகளை அதிகப்படுத்தி நிறையா ஜூஸ் செஞ்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. ஒரு கிளாஸ் வச்சுக்கலாம். கிளாஸ் வச்சுட்டு நம்ம இது சிரப்பு வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவைன்றதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அதில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நான் சிரப் சேர்த்துக்கிறேன். ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கிடுவோம். இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிடுவோம். இதேமாதிரி சம்சா விதை வந்து நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். சம்சா விதைலாம் ரொம்ப ரொம்ப உடம்பு குளிர்ச்சி, இந்த அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப நல்லது. 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அதேமாதிரி சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை தான் நான் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு அது கூடவே ஐஸ் வாட்டர் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சிரப்பு வந்து நீங்கள் செஞ்சு வச்சிங்கனாக்கா தண்ணி போடாமல் நல்லா காஞ்ச பாத்திரமாக பார்த்து போட்டுக்கிறோங்க. இப்போ நான் வந்து கலருக்காக கொஞ்சமாக நான் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கலர் வேணாட்டி நீங்கள் அப்படியே கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுட் கலர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட வெறும் ஜூஸ் சிரப்பை கூட நீங்கள் கலக்கிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கலருக்காக லைட்டாக கலர் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நம்ம வந்து ஐஸ் கட்டி சேர்த்துக்கிறோம். மெயினாக ஜூஸுனாவே ஐஸ் கட்டி ரொம்ப மெயினு. ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம், சில்லுன்னு நல்லாயிருக்கும். அதே மாதிரி 2 பீஸ் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதையும் அதை கூட சேர்த்துக்கிறோம். அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அவ்வளோதான் நம்மளுடைய அருமையான குல்லு குல்லுன்னு அடிக்கிற வெயிலுக்கு ஒரு புதினாவும் எலுமிச்சம்பழம் வச்சு ரொம்ப அருமையான ஜூஸு. இந்த ஜூஸ் வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் அம்மா வீட்டை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.